அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். நான்மணிக் கடிகை பதிவேற்ற 39வது நாள், செய்யுள் 37. கரப்பவர்க்கு செல்சார் கவிழ்தல் எஞ்ஞான்றும் இரப்பவர்க்கு செல்சால் ஒன்று ஈவார் பரப்பமைந்த தானைக்கு செல்சார் தறுகண்மை ஊனுண்டல் செய்யாமை செல்சார் உயிர்க்கு. இல்லை என்று பொருள்களை மறைத்து வைப்பவர்கள் தங்களை தேடி ஒருவர் வந்து கேட்டால் அவர்களை கண்டு முகம் கவிழ்வார்கள். கொடுப்பவர்களுக்கு வாங்குபவர்களுக்கு ஈகை குணம் உடையவரே பற்றுக்கோடாக அமைவார்கள். பெரிய சேனைக்கு வீரமே ஒரு பற்றுக்கோடு. அதுபோல மாமிசம் உண்ணாமல் இருத்தலே அறல் ஒழுக்கத்தோடு இருக்கும் உயிர்களுக்கு பற்றுக்கோடாகும் என்று சொல்லுகிற செய்தி. ஒருவன் கொடுக்கக்கூடாது என்று இருப்பவனாக இருந்தால் கேட்பவர்களை பார்த்தவுடனே தலை கவிழ்ந்து கொண்டு போய்விடுவார். ஆனால் கேட்பவர்களுக்கு ஒரே பற்றுக்கோடு, ஒரே ஆதாரம் யார் என்றால் கொடுப்பவர்கள்தான். வீரமே ஒரு பெரிய சேனைக்கு ஆதாரமாக இருக்கும். அதுபோலத்தான் புலால் உண்ணாமையே அருள் ஒழுக்கத்தோடு மற்ற உயிர்களுக்கு காப்பதற்கான நிலைப்பாடாக இருக்கும் என்று சொல்லுகிற செய்யுள். மீண்டும் ஒரு முறை செய்யுளை பார்ப்போம். கரப்பவர்க்கு செல்சார் கவிழ்தல் எஞ்ஞான்றும் இரப்பவர்க்கு செல்சார் ஒன்றீவார் பரப்பமைந்த தானைக்கு செல்சார் தருகன்மை ஊனுண்டல் செய்யாமை செல்சார் உயிர்க்கு. நன்றி, வணக்கம்.